ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமல்ல பாசத்திற்குரிய இறை மக்களே, நாம் இருப்பதும் இயங்குவதும் ஓடுவதும் செயல்படுவதும் நகர்வதும் பேசுவதும் உரையாடுவதும் உறவாடுவதும் எல்லாம் அன்புக்காக. அன்புக்காக ஏங்காத இதயங்கள் இல்லை, அன்புக்காக ஏங்காத பறவைகளும் இல்லை, விலங்குகளும் இல்லை. அன்புக்காக ஏங்காத பெற்றோர்கள் இல்லை, பெரியவர்கள் இல்லை, முதியவர்கள் இல்லை, குழந்தைகள் இல்லை, இளையோர்கள் இல்லை, இளம் பெண்கள் இல்லை. எல்லாம் அன்பு. ஆக அந்த அன்பை பற்றி எவ்வளவு அழகாக பல பரிணாமங்களோடு கடந்த சில தினங்களாக இயேசுவின் அன்பு சீடர் என்று அழைக்கப்படக்கூடிய யோவான் பல்வேறு விதங்களில் ரொம்ப அழகாக முதல் வாசகத்தை நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதனால தான் ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு என்று சொல்வது. இன்றைக்கு முதல் வாசகத்தில் ஒரு இரண்டு முதல் அந்த வரிகள் ரொம்ப அழகாக இருந்தது. முதன் முதலில் நம்மை அன்பு செய்தது யார்? முதன் முதலில் நம்மை அன்பு செய்தது யார்? ரொம்ப அழகாக சொன்னார். கடவுள்தான் முதன் முதலில் அன்பு செய்தார். இதை கேட்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும், எளிமையாக இருக்கும், சிந்தித்து பார்த்தால் பிரமிப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு கரு உருவாகின்ற பொழுது ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான உயிர் அணுக்கள் உருவாகும். அந்த உயிர் அணுக்களில் எல்லா உயிரணுவும் உயிராக மாறாது. அந்த பல உயிர் அணுக்களில் ஒரு உயிரணு மட்டும்தான் அது அந்த தாயின் கர்ப்பப்பையில் சென்று அது புதிய உயிராக, புதிய மனிதனாக, புதிய ஆற்றலாக, புதிய சக்தியாக உலகத்திற்கு வருகிறது என்றால், இப்போது சொல்லுங்கள் பார்ப்போம், முதல் முதலில் அன்பு செய்தது யார்? கடவுள்தான். நீங்களும் நானும் இந்த உலகத்திற்கு தேவைப்பட்டு இருக்கின்றோம். அதனால தான் கடவுள் அவருடைய சாயலாய் அவருடைய உருவில் நம்மை படைத்தார். God created in His own image and likeness. It's a beautiful word. கடவுளுடைய சாயலாய் உருவாய். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், முதன் முதலில் நம்மை அன்பு செய்தது கடவுள்தான். ஆகையால் தான் நீங்களும் நானும் இன்றைக்கு இறைவனை அன்பு செய்து கொண்டே இருக்க அழைக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்ல, இறைவனுடைய அன்பில் நிறைவடையாது, அது பிறர் அன்பில் தான் முழுமையடையும். ஆனால் தான் இன்றைக்கு சொல்லப்படுகிறது, நான் கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு நான் யாரோடாவது பகைமையாக இருந்தேன் என்றால், அது மாமியாராக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், சித்தப்பா இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், பக்கத்தில் இருக்கலாம், தெரிந்தவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், பழைய வாழ்க்கையாக இருக்கலாம். அவர்களோடு நாம் பகைமை உணர்வோடு பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தோம் என்றால் கடவுளை அன்பு செய்கின்ற சொல்வது பொய்.
இந்த நாளுடைய முதல் வாசகம். ஆக யார் ஒருவரை ஏற்றுக்கொண்டு அன்போடு வாழ்கிறார்களோ அவர்கள்தான் கடவுளை அன்பு செய்கிறார்கள். It's a big challenge, it's not a easy task, இல்லையா? ஆக அன்பில் மூன்று வகை உண்டு. ஒன்று, தெரிந்தவர்களை அன்பு செய்வது. நமக்கு யாரெல்லாம் தெரியுமோ அவர்களை அன்பு செய்வது. இரண்டாவது, தெரியாதவர்களை அன்பு செய்வது. அது யார் வேணாலும் இருக்கலாம். அன்றைய நாள் தான் நாம் பார்த்திருப்போம். அது ஒரு பிச்சைக்காரராக இருக்கலாம், அது ஒரு வழிபோக்கராக இருக்கலாம். மூன்றாவது, பகைவர்களை அன்பு செய்வது. அது இயேசு காட்டிய அன்பு, இயேசு சொல்லி தந்த அன்பு. ஆக அன்பில் நாம் நிறைவடைய தான் கடவுள் நம்மை அழைக்கிறார். இறையன்பு பிறர் அன்பில் தான் முழுமை. It's a big task, it's a big challenge. சவால்கள் நிறைந்த நம்முடைய திருமண குடும்ப வாழ்வில் இயேசுவின் அன்பை பிறரில் பார்ப்பது மிகப்பெரிய சவால். அதுதான் நிறைவென்று சொல்லப்படுகிறது. ஆக அன்பின் அற்புதமான பரிணாமத்தை சொல்வதுதான் இந்த நாளுடைய முதல் வாசகம். அதனால தான் மீண்டும் மீண்டும் மீண்டுமாக சொல்வது, அன்பு என்பது சொல்லல்ல, இது ஒரு செயல். நான் சொல்லிக்கொண்டே இருப்பதல்ல, செயல். என் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பேன் சொன்னாரா? செய்தாரே. அதுதான் திருப்பலி, அன்பின் திருப்பலி. ரொம்ப அழகான விஷயம். இந்த நாளுடைய நற்செய்தி இரண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, ஆண்டவர் இயேசு தூய ஆவியால் நடத்தப்பட, he was led by the Spirit. அதான் இன்றைய நாளுடைய லூக்கா நற்செய்தியுடைய முதல் வாசகத்தினுடைய அந்த வரிகள். He was led by the Spirit, தூய ஆவியால். ஆக நமக்கு ஒரு மிகப்பெரிய துணை தான் தூய ஆவியானவர். பைபிளின் அடிப்படையில் நிறைய நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் நான்கு முக்கியமான நிகழ்வுகள் வரலாற்றை மாற்றி அமைத்தன. ஒன்று, உலகத்தின் பிறப்பு. இரண்டாவது, தேர்ந்தெடுக்கப்பட்ட இனத்தின் பிறப்பு. மூன்றாவது, இயேசுவின் பிறப்பு. நான்காவது, திருச்சபையின் பிறப்பு. இந்த நான்கு பிறப்புகளுக்கும் ஒரு ஒற்றுமை தூய ஆவிதான். இந்த நான்கு பிறப்புகளும் தூய ஆவிதான் உடனிருந்தார். அப்போ தூய ஆவி என்றால் த நியூனஸ். தூய ஆவி என்றால் புதிய ஆற்றல், புதிய சக்தி, புதிய பலம் சொல்லி தருவதுதான் இந்த நாள். ஆக தூய ஆவியால் நாம் வழி நடத்தப்பட குடும்பங்களாக. அது மட்டுமல்ல, இந்த நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்டல் கிளியராக அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறேன் என்று தெளிவாக சொல்லுகிறார். ஏழைகளுக்கு நற்செய்தி, சிறைப்பட்டோருக்கு விடுதலை, பார்வையற்றோருக்கு பார்வை. அது மட்டுமல்லாமல் ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, அவர் என்னை அபிஷேகம் செய்துள்ளார். ஆகவே ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலையும் அருள் தரும் ஆண்டை முழக்கமிடவும் தான் என்னை அழைத்திருக்கிறார். தெளிவான பேச்சு, தெளிவான செயல்பாடு. தெளிவான பேச்சோட தெளிவான செயல்பாடோட புதிய ஆண்டை நாம் காலெடுத்து எடுத்து வை தூய ஆவியின் துணையினால் ஆண்டவருடைய அன்பை பிறர் அன்பில் நிறைவு காண இறைவன் நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.